கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உயிர்ப்பிக்கிற தேவன் இந்த அதிகாலையிலே அவர் நம்மை எப்படி உயிர்ப்பித்தார் என்று நாம் இந்த வாரத்திலே நாம் தொடர்ந்து பார்ப்போம். அக்கிரமங்கள் நாளிலும் பாவங்களினாலும் மரித்தோரில் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். இப்படி நிறைய காரியங்கள் நாம் செய்தோம். எத்தனையோ பாவங்களுக்கு ஈடு கொடுத்தோம். எத்தனையோ நம் கண்களுக்கு பாவங்களை பார்க்க நாம் ஈடு கொடுத்தோம். ஆனாலும் நம் தேவன் அதிலிருந்து மீட்டெடுத்தார். எத்தனையோ காலங் கா காரியத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாம் இழந்து போகிற ஸ்தானத்தில் இருந்திருக்கோம். ஆனாலும் அவருடைய கிருபையினால் நம்மளை உயிர்ப்பித்தார். மரண கட்டிலிருந்து அவர் நம்மை விடுவித்தார். அது உண்மைதானே? நீங்கள் நெ நினச்சி பாருங்க சார். அந்த காரியத்தில் எத்தனையோ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பாக நீங்கள் யோசித்திருக்கலாம், ஐயோ இந்த இந்த நேரத்தில் என் கர்த்தர் எனக்கு உதவலைன்னா நான் அப்பவுமே மரித்திருப்பேன். ஆனால் உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களை நேசிக்கிறார். அவர் உங் நீங்கள் கொடுத்த அந்த அன்பு, அவர் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவர் உங்களுக்கு உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். இன்று அதுதான் அவர் சொல்கிற அந்த காலையில், நான் உன்னை உயிர்ப்பித்தேன். நீ இது எப்படி இருந்தா? அக்கிரமங்களாலும் பாவங்களால் நிறைந்திருந்தார். ஆனாலும் தேவன் உன்னை வந்து நாடி உங்களை மீட்டெடுத்தார். ஏனென்றால் அவர் நீங்கள் செலுத்தின அந்த அன்பு, அவர் என்றுமே மாறாதவர். அவர் நீங்கள் அவங்க அவர் மேலே வைத்த அந்த அன்பின் மூலமாக அவருடைய கிருபையை கொண்டு உங்களை நீங்கள் மரித்து இருந்தீங்க, சாக தருவானத்தில் இருக்கும் பொழுதும் அவர் உங்களை உயிர் உயிர்ப்பித்தார். அப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவருக்காக கோடான கோடி நன்றி. இன்று நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? எத்தனையோ வருஷத்துக்கு முன்பாக நான் இறந்து போயிருக்க வேண்டியது, ஆனாலும் எத்தனையோ காலங்களுக்கு முன்பாக நான் மரித்து போயிருக்கேன் அப்படின்லாம் சில பேர் யோசிக்கலாம். ஆனாலும் இப்பொழுதும் இந்த சமயங்களிலும் கர்த்தர் என்னோடு கூட இருந்து உயிர்ப்பித்த தேவன் எனக்கு இந்த அண்ட சராசரிகளை பார்க்க ஒரு தருணத்தை கொடுக்கிறார். உற்ற உறவினர்களை பார்க்க ஒரு தருணத்தை கொடுத்திருக்கிறார். நேரம் கொடுத்திருக்கிறார். கர்த்தரை சா வேதாலயத்தில் சென்று வசனங்களை கேட்க ஒரு தருணத்தை கொடுத்திருக்கிறார் என்று அவருக்கு கோடான கோடி நன்றி சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் எப்பொழுதும் உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.